அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வருமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கரெக்டாக பதினேழரை சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோடு பேஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு அருமையாக இருக்குங்க. ஒரு ஹோட்டல், டீ கடை, ஒரு ஒர்க் ஷாப்பு, மெயின் ரோடு மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா பதினேழரை சென்ட்டுக்கு ஒரு எழுபத்தடி எழுபத்தி எட்டு அடி ரோடு பேஸ் வருங்க. கமர்ஷியல் பர்பஸ்க்கு அருமையாக இருக்குங்க. பக்கத்தில் பூரா மில்லு, ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. நேஷ்னல் ஹைவேல சுற்றியுமே நல்லா குடியிருக்கிற ஏரியாங்க. மெயின் ரோடெல்லாம் நாலு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு போயிட்டுருக்குதுங்க. ஏரியா பாருங்கள், அருமையாக இருக்குங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம், ஒரு ஏழு கடை கட்டி விடலாங்க, ஒரு ஹோட்டல் போடலாம், பேக்கரி போடலாம். அனைத்து வகையான பயன்பாட்டிற்கு ஏற்ற பூமிங்க. வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேசி எழுபத்தி எட்டு அடி வருங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தாறு அடி வருங்க. ஜலம் மூலம் இழுத்து கன்னி மூலம் ஏறி அருமையாக இருக்குங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பதுமட்டி ஜங்ஷன் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தானுங்க. கூடிமங்கலம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டருங்க. பக்கத்துலேயே ஊருங்க. ஒரு ஐநூறு அடியில் IT company ஒன்று வருதுங்க. பாருங்கள், போக்குவரத்து வந்து மிகுந்த பகுதியில் இருக்குதுன்னு வைங்களேன். இந்த பதினேழரை சென்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் ரெண்டே முக்கால் லட்ச ரூபா சொல்கிறாருங்க ஒரு சென்ட்டு. சின்ன ஸ்மால் பட்ஜெட்டில் மெயின் ரோட்டில் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. அவிகளுக்கு இந்த பூமி செட் ஆகுங்க. இந்த பூமியை பிடிச்சி வைக்க என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றொம்பது அறநூற்றி ஐம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு பதினஞ்சு. நன்றி, வணக்கம்.